ஏய் குருபாய், என்னது இது? ஏன் இப்படி பாக்குற?
அது வந்து அது ஒண்ணும் இல்ல. இங்க எதுவும் ஆகலையா?
ஆயிடுச்சே டிக்கு.
அந்த பக்கம் அவ, இந்த பக்கம் இவ, ரெண்டு பேரு கூடயும் கேம் ஆடுறானா? மேடம், நான் ஊருக்கு போறதுக்கு முன்னாடி உங்க கையால பிச்சை போட்டீங்கன்னா அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படியே ஓடி போயிடுவேன்.
எல்லாம் உங்களுக்காக தான். பாதுஷா, முறுக்கு, லட்டு எல்லாம் உங்களுக்காக தான் பேக் பண்ணிட்டு இருக்கேன்.
அது இல்ல மேடம், நான் உங்களுக்கு கொடுத்த லவ் லெட்டரை அத பிச்சைன்னு நினைச்சு என் கையில கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டு ஓடி போயிடுவேன்.
ஹாய் குருபாய் ஜி.
விஜய் சார், தயவு செஞ்சு நான் கொடுத்த லவ் லெட்டரை திரும்ப கொடுத்துருங்க ப்ளீஸ்.
அது என்கிட்ட இல்ல பாய்.
ப்ளீஸ் வேணாம். அதுக்கப்புறம் நீங்க அதை பிரியா வீட்டுக்கார்ட்ட கொடுத்தீங்கன்னா என் கதி. வேணும்னா உங்க கால்ல கூட விழுறேனா.
ஏய் வேண்டாம் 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 வேண்டாம். என்ன பிரியா, கொடுத்துடலாமா?
பாவம் விஜய், கொடுத்துருங்க.
Thank you thank you thank you.
குருபாய் அண்ணா பத்திரமா வச்சுக்கோங்க.
எதுக்கு?
இதே லெட்டரை வேற யாருக்காவது கொடுக்கலாம்ல.
வேணாம் வேணாம் அப்பா, பேக்ரவுண்ட் தெரியாம லவ்வே பண்ண மாட்டேன். இனிமே லவ் லெட்டர் கொடுக்கவும் மாட்டேன், எழுதவும் மாட்டேன்.
குருபாய் இந்தாங்க லட்டு.
பண்ண தப்புக்கா, பிரசாதம் மாதிரி இது.
ம், எப்படி?
சூப்பர்.
<laughs>
ம் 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 ம். ஊருக்கு கிளம்பிட்டீங்களா?
ஆமாப்பா, ஊருக்கு போறேன்.
ஏன் ரொம்ப வருத்தமா இருக்கீங்க?
வருத்தமா? ஆமாப்பா, ரொம்ப வருத்தமா தான் இருக்கேன்.
எல்லா லக்கேஜும் எடுத்துக்கிட்டீங்களா? ம்.
ஆமாப்பா, எல்லா லக்கேஜையும் எடுத்துக்கிட்டேன்.
ஜிப்ப போடுங்க. ஐயா, ஏங்க பேண்ட்டுக்கு இல்லைங்க, பேகுக்கு. ஆ பாரு.
பேகுக்கெல்லாம் அப்பயே ஜிப்பு போட்டுட்டேன்.
இந்த கண்ணாடி எங்க பாண்டி பஜார்ல வாங்குனீங்களா?
இல்ல, மெரினா பீச்ல வாங்கினேன். வேணுமா உனக்கு?
1 ரூபாய்க்கு ஒண்ணு தானே?
போ.
ஆ.
விருந்தாளியா வந்த என்ன இப்படி வெறுப்பேத்தி திரும்ப அனுப்பி வைக்கிறானுங்களே.
குருபாய் சீக்கிரம் வாங்க, டைம் ஆயிடுச்சு.
இவனை முதல்ல கழுத்து திருப்பி கொன்னுடணும்.
அம்மா.
ஆ?
அம்மா, நானும் பிரியாவும் அப்படியே கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறோம்.
அதுக்கு என்ன, போயிட்டு வாங்க.
விஜய், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னப்பா?
நாளையிலேருந்து ஆடி மாசம் ஆரம்பிக்க போகுது. பிரியாவை அவங்க வீட்டுக்கு அனுப்பணும்.
அம்மா, நானும் பிரியாவும் சேர்ந்து போக வேண்டாமா?
வேணாம் விஜய், வெறும் ஒரு மாசம்தான். நம்ம சம்பிரதாயம் பிரகாரம் இது மொதல் ஆடி மாசம். பிரியாவை அவங்க வீட்டுக்கு அனுப்பி தான் ஆகணும்.
சரிப்பா.
இருக்காரு, கொஞ்சம் பிஸியா இருக்காரு.
டேய் கிளி, யாரா போன்ல?
யாருன்னு சொல்லுங்க. ஐயா.
ஹலோ.
டேய், நான் தான்டா ராஜசேகர் பேசுறேன்.
ஆ, சொல்றா.
அதான்டா, நம்ம பசங்க காவியா விஜய் கல்யாணத்தை நம்ம எப்போ வச்சுக்கலாம்னு சொல்லு.
ராஜா, கல்யாணத்துக்கு கொஞ்சம் டைம் வேணும்.
டேய், லாஸ்ட் டைம் கேட்கும் போது இதே தான் சொன்னேன், தள்ளி போயிட்டே இருக்கேடா. இந்த ஆடி மாசம் முடிஞ்ச உடனே நிச்சயதார்த்தத்தை முடிச்சிருவோம். நானும் கொஞ்சம் பிஸியா இருக்கிறேன். ஆகஸ்டுக்கு அப்புறம் எல்லாம் பார்த்துப்போம். ஓகேயா?
ராஜா, நான் தான் சொல்றேனே, கொஞ்சம் டைம் கொடு, எல்லாத்தையும் சொல்றேன், ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆ சரிடா, ஆகஸ்டுக்கு அப்புறம் மற்றதெல்லாம் பேசிக்கலாம்.
உங்க பொண்ணு கல்யாணம்லாம் நடக்காது, விட்டுருங்க சார். ஆமா சார்.
யாருனே?
என் பேரு நாகா. நீங்க உங்க பொண்ணை ஒருத்தன் கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு இருக்கீங்களே, அந்த ஊர் தான் நான். நான் கல்யாணம் பண்ணிக்கிறந்த என் அக்கா பொண்ணு பிரியாவை உங்க வருங்கால மருமகன் விஜய் எப்பவோ அவளை கல்யாணம் பண்ணிட்டான். உங்க பழைய ஃப்ரெண்ட் அந்த சதாசிவம் இருக்காரு, அவர் தான் உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சதே. அதை என் கண்ணால் நானே பார்த்தேன்.
இல்ல, நான் அதெல்லாம் நம்ப மாட்டேன். என்னோட நண்பன் சதாசிவம் அந்த மாதிரி ஆள் இல்ல.
இல்ல சித்தப்பா, எனக்கும் அந்த சந்தேகம் இருக்கு. அவர் கொஞ்சம் சரியில்லப்பா.
டாடி.
காவியா,
நீ வந்த வேலை முடிஞ்சிருச்சுல, இனிமேல் நீங்க நின்னு ஒரு பிரயோஜனமும் இல்ல. வெளியே கிளம்புறியா?
காவியா, என்ன இதெல்லாம்?
நான் சொல்றேன் டாடி.
எங்க போயிருந்தீங்க? பூஜை எப்ப நீங்க இல்ல?
ஹே, நாங்க கோவில சும்மா சுத்தி முத்தி பார்த்துட்டு இருந்தோம். கோவில் ரொம்பவே நல்லா இருக்கு, அப்படிதானே விஜய்?
சரி, பிரசாதம் எடுத்துக்கோங்க.
ஓகே. விஜய், என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
பிரியா வேற ஒருத்தரோட மனைவி. அவ நெத்தில நீ குங்குமம் வைக்கிறது என்னால சகிச்சுக்க முடியல. This is too much. அதுவும் கோவில்ல வச்சு. No Vijay, no, I can't bear this.
Kavya.
Vijay வேண்டாம்.
பிரியா என்னோட ஒய்ஃப். ஆமா காவ்யா, பிரியா என்னோட ஒய்ஃப். அவ புருஷன் ஓடிலாம் போல. நான் தான் அவளை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எங்க அப்பாவும் உங்க அப்பாவும் சேர்ந்து நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி தான் நான் பிரியாவை லவ் பண்ணிட்டு இருந்தேன். எங்க அப்பாவும் உங்க அப்பாவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னாங்க. அதான் உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு இப்படி ஒரு நாடகம் பண்ணிட்டோம். தயவு செஞ்சு என்ன உன் மனசுல இருந்து தூக்கி போட்டுற. நான் பேசுறத கேட்டு உனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும்னு எனக்கு நல்லாவே புரியுது. இதுல உங்க தப்புன்னு எதுவும் இல்லை. ப்ளீஸ்.
ஏன்டா எனக்கு இந்த மாதிரி துரோகம் பண்ண? என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு வாக்கு கொடுத்துட்டு ஏன்டா இந்த மாதிரி பண்ண? நானும் என் பொண்ணு உனக்கு என்ன பண்ணோம்? உன்னோட வார்த்தையை நம்பி எதுவும் தெரியாத அவளோட மனசுல விஜய் தான் உன் புருஷன் அவ மனசுல கனவு காண வச்சேன். இப்போ அவ கண்ணுல கண்ணீர் வர்றதுக்கு நானே காரணம் ஆயிட்டேன்டா. டேய், தாய் இல்லாத பொண்ண தாய்க்கு தாயா இருந்து நான் தாண்டா வளர்த்தேன். இத்தனை வருஷமா அவ மனசு நோகாத மாதிரி பாத்துக்கிட்டேன். என் நண்பன் எப்பவும் வாக்கு மாற மாட்டான்னு நினைச்சேன். எங்க போச்சு, எங்க போச்சு உன்னோட வார்த்தை? என் பொண்ணு என்னோட வார்த்தையை நம்பி சந்தோஷமா உன் வீட்டுக்கு வந்தா. நீ அவளுக்கு என்ன பண்ணிருக்க? அவளோட மனசை உடைச்சு அனுப்பிச்சிருக்க. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். உனக்கு உதவி பண்றதுக்காக உன் வீட்டுக்கு வந்து என் மக வாழ்க்கையில தப்பு பண்ணிட்டேன். என்னையும் என் மக மனசையும் கலங்கப்படுத்தின உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா. உன்னை சும்மா விட மாட்டேன்.
Daddy, daddy please வேண்டாம்.
கொன்னு விடா, கொன்னு வேண்டாம்.
டாடி சொல்றது கேளுங்க ப்ளீஸ்.
கொல்றா, கொன்னு போடு. ஏன் சும்மா இருக்க? கொன்னு போடுறா. நான் என் பையனுக்கு ஊருக்கு தெரியாம கல்யாணம் பண்ணது உன் பொண்ணுக்காக தான். உன் பொண்ணு என் பையன் கூட நாளைக்கு சந்தோஷமா வாழணும்னா நான் இந்த கல்யாணத்தை பண்ணி தான் ஆகணும். அதான் பண்ணேன். இல்லைன்னா உன் பொண்ணு செத்து போயிருப்பா.
பொய், நீ சொல்றதெல்லாம் பொய்.
இல்ல, உண்மையை தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த கல்யாணத்தை ஏன் பண்ணேன்னு தெரியுமா?
சதாசிவம், இந்த பொண்ணோட ஜாதகம் ரொம்ப அமோகமா இருக்கு.
ஆனா உன் பையனோட ஜாதகத்துக்கும் இந்த ஜாதகத்துக்கும் கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லை.
சுவாமிஜி, என்ன சொல்றீங்க நீங்க? என் பையன் ஜாதகத்தை இன்னொரு தடவை நல்லா பாருங்க.
சதாசிவம், உன் பையன் ஜாதகத்தையே நான் தானே எழுதினேன். அதுல சில தோஷங்கள்லாம் இருக்கு.
அப்படின்னு
உன் பையனோட ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் உச்சத்துல இருக்கு. இந்த பொண்ணு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா 3 மாசத்துல இந்த பொண்ணு செத்து போயிடுவா. என்னோட கணிப்பு எப்பவுமே தப்பாவே ஆகாது சதாசிவா, அது உனக்கே நல்லா தெரியும்.
ஆனா இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலைன்னா என் கனவெல்லாம் சுக்குநூறா உடைஞ்சு போயிடும். இந்த கல்யாணத்தால என் பையனுக்கும் எங்களுக்கும் நிறைய லாபம் இருக்கு சுவாமிஜி. மகாலட்சுமி சுவாமிஜி, மகாலட்சுமியே எங்க வீட்டுக்கு வரப்போறா. வேண்டான்னு சொல்ல முடியுமா?
<laughs>
பரிகாரம் ஏதாவது இருக்கா? பார்த்து சொல்லுங்க.
பரிகாரமா? பரிகாரம் இருக்கு. உன்னோட பையனுக்கு இந்த பொண்ணை கட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுவும் சாஸ்திர சம்பிரதாயப்படி நடக்கணும். அப்படி பண்ணா உன் பையனோட ஜாதகத்துல இருக்கிற தோஷம் முழுசா நிவர்த்தி ஆயிடும். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு கூட ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சா இந்த பொண்ணு சாக மாட்டா.
அதுக்குதான் விஜி காதலிச்ச பிரியா கூடயே தோசை பரிகாரத்துக்காக கல்யாணம் பண்ணேன். யாருக்கும் தெரியாத மாதிரி ரகசியமா கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனா அந்த சுவாமிஜி சொன்ன மாதிரி பிரியா 3 மாசம் ஆகியும் சாகவே இல்லை.
என்னால இதை நம்பவே